தமிழ்நாட்டில் எந்த டீலருமே யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர் பிரைஸ்ல நான் தரேன். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா Vannam Media நேயர்களுக்காக வெறும் 2,50,000 ரூபாய்க்கு நான் இந்த வண்டியை தரேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். ஷோரூம் போயிட்டு புது வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷோரூம் போகாதீங்க, நம்ம ஸ்கை கார்ஸ் வாங்க. என்னோட சொந்த வண்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த வண்டி நான் தெளிவாக ரெடி பண்ணி பக்காவாக வச்சு நான் கொடுக்குறேன். லாஸ்ட் டைம் வீடியோ பார்த்து நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. மேக்ஸிமம் அதில் 7 வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்க இருந்தாலும் சரி இந்த வண்டியை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போதும். உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் காசு இல்லை, என்கிட்ட வந்து சொந்த வீடு இல்லை, பேட்ச் இல்லை, எந்த கவலைப்பட வேணாம். ஓட்டி பார்த்து உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு 100% ஃபைனான்ஸ் அவைலபிள். நீங்கள் மற்ற டீலரில் வண்டி எடுத்தீங்கன்னா இங்கேருந்து அவங்க ஷோரூம் தள்ளி விட்டு வெளியே போனாலே ஏதோ ஃபால்ட் வந்தாலும் அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க மாட்டாங்க. நான் வந்து நம்ம ஸ்கை கார்ஸில் எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து 1 மந்த் கேரண்டி இருக்குது. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்கை கார்ஸ் சுதாகர் பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Chennai Kolathur RT office back சைடில் இருக்குது. கோயம்பேடுலேருந்து வெறும் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏசு, இன்ட்ரா, தோஸ்து, பொலேரோ, படா தோஸ்து இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்து நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நம்மகிட்ட வந்து வண்டியும் பார்த்துருந்தீங்க, நிறைய வண்டியும் சேல்ஸும் ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் போட்ட 8 வண்டி வீடியோ போட்டிருந்தா மேக்ஸிமம் அதில் 7 வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. அதனால இந்த வண்டி வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கேன். அதனால இந்த வண்டியெல்லாம் பாருங்க. இந்த வாட்டி வீடியோ பார்த்து அதே ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். அதனால Vannam Media நேயர்கள் அனைவருக்கும், எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. லாஸ்ட் டைம் நீங்க கொடுத்த அதே ஆதரவும் அதே சப்போர்ட்டும் எனக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ தமிழ்நாட்டில் வேற யாருமே கொடுக்க முடியாம ஆஃபர் வந்து ஆஃபர் ரேட்டோ ப்ரைஸோ நான் உங்களுக்கு தரேன். அதனால நம்பி வாங்க, நம்மகிட்ட எல்லா வண்டியும் பாருங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ நீங்க சந்தோஷமா வாங்கிட்டு போகலாம். நம்மகிட்ட லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு லோ பட்ஜெட்ல வண்டி வேணுமா சார், இந்த பட்ஜெட்ல எனக்கு வண்டி வேணும் சார் சொன்னீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 1 வீக்ல அந்த வண்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இல்ல இந்த பட்ஜெட்ல வேணும் சார், இந்த வண்டி வேணும் சார், ஸ்பெசிஃபிக்கா எனக்கு இந்த வண்டி வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த வண்டி பண்ணுவோம். ஈவன் டூ வீலர் கேட்டீங்கன்னா கூட நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். டூ வீலரும் நம்ம பண்றோம். ஆனா வந்து கஸ்டமர்ஸ்க்கு Vannam Media நேயர்களுக்காக டூ வீலர் லாஸ்ட் டைம் ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாரு திருச்சியிலேருந்து. அந்த கஸ்டமருக்காக ஒரு டூ வீலர் வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால நீங்க டூ வீலர் ஈவென்ட் கேட்டால் கூட நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். அதனால நீங்க வந்து ஸ்கை கார்ஸ் வந்தா வண்டி வந்து கம்பல்சரி வாங்கிட்டு தான் போவீங்க. அதை வண்டி வாங்காமலோ திருப்தி இல்லாமலோ வண்டி நல்லா இல்லை, இந்த மாதிரி இந்த வண்டி ஃபால்ட் இருக்கு, இந்த வண்டி இன்ஜின் ஃபால்ட் இருக்கு, இந்த வண்டி வந்து டீசல் அடிக்குது, வண்டி வந்து உங்களுக்கு நல்லா இல்லை, அந்த மாதிரி வந்து எந்த குறையும் சொல்ல மாட்டீங்க. எல்லா வண்டி இங்க பாருங்க, இங்க நிக்க வச்சிருக்கேன் பாருங்க, எல்லா வண்டியும் 1 மந்த் வந்து கேரண்டீடா ஆஃபர் நான் தரேன். ஏன் தரேன்னா லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரையும் எல்லா வண்டிக்குமே நாங்கள் 1 மந்த் கேரண்டி தரோம். மற்ற டீலர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வண்டி எடுத்துன்னு போனோன்னே தெருமுனை தாண்டினோடனே ஏதாவது ஒரு ஃபால்ட் வந்துடும், அந்த ஃபால்ட் ரெடி பண்ணி தர மாட்டாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஜென்ரல் சர்வீஸ்லேருந்து எல்லா சர்வீஸுமே நம்ம வந்து வண்டி கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து ஒரு வண்டி வாங்குவாங்க. இந்த வண்டி வந்து யார் வாங்க பார்த்தா மிடில் கிளாஸ் பீப்புள் வாங்குவாங்க. ஒரு டாடா ஏஸ் வருவாங்க, சின்ன டிரைவர் வாங்குவாங்க. அவங்க வந்து கஷ்டப்பட்ட காசை வந்து அவங்க சேர்த்து வச்சு ஒரு வண்டி எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வண்டி எப்படி நான் கொடுக்குறேன்னா என்னோட சொந்த வண்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த வண்டி நான் தெளிவாக ரெடி பண்ணி பக்காவாக வச்சு நான் கொடுக்குறேன். அதுவும் வந்து அந்த இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடுக்குறனால தான் என்னோட தரத்து மேலே நம்பிக்கை வச்சு நான் 1 மந்த் கேரண்டியாக கொடுக்குறேன். வேற யாருமே கொடுக்க மாட்டாங்க இந்த 1 மந்த் கேரண்டி ஆஃபர். எந்த வண்டியோ எடுத்தாலும், இந்த இங்கே இருக்க எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து 1 மந்த் கேரண்டி. வண்டியில் வந்து எந்த ஃபால்ட்டாக இருந்தாலும் நான் ரெடி பண்ணி தரேன். நம்பி வாங்க. ஸ்கை கார்ஸ்ல நீங்கள் எந்த வண்டி வேணாலும் வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு 1 மந்த் கேரண்டி. வண்டி வந்து தெளிவாக இருக்கும், எந்த பிரச்சனை வராது, எந்த ஃபால்ட் வந்தாலும் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதனால நீங்கள் வந்து நீங்கள் போய் வண்டி வாங்கலாமா யோசிக்கலாமா அப்படிலாம் இல்லை, நேரில் வாங்க, வண்டியை பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வந்து பிடிச்சிருக்கும். நம்ம கிட்ட வண்டி வந்து வாங்க வந்துட்டீங்கன்னா வண்டி வந்து சப்போஸ் இந்த வண்டி வந்தீங்க, இந்த வண்டி பிடிக்கலன்னா அதே சேம் மாடலில் வேற வண்டி வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து 2019 மாடல் வண்டி பார்க்க வரேன், எனக்கு 2020 வேணா 2020 இருக்குது, 2022 வேணா 2022 இருக்குது, 2012 வேணும், எனக்கு இந்த பட்ஜெட் இல்லை சார், எனக்கு இந்த பட்ஜெட் தான் வேணும், எனக்கு இவ்வளோ தான் அமௌண்ட் ரெடி பண்ண முடியும், இவ்வளோ தான் எனக்கு ஃபினான்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரியான வண்டியும் அதுக்கேற்ற மாதிரியான கஸ்டமர் சர்வீஸும் நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கான வண்டியை பற்றி நாலேஜ் இல்லை, உங்க வண்டியை பற்றி எதுவுமே தெரியலனாலும் நாங்கள் எஜுகேட் பண்ணுறோம். நாங்கள் கம்யூனிகேட் பண்ணி வண்டியை பற்றி உங்களுக்கு எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுத்து தெளிவாக உங்களுக்கு என்னென்ன பண்ணணும், அது மாதிரி எங்களால் என்ன சப்போர்ட் உங்களுக்கு பண்ண முடியுமோ ஸ்கை கார்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அதனால நம்பி வாங்க. ஸ்கை கார்ஸ்ல நீங்கள் வந்து ஒரு தரமான ஒரு நல்ல வண்டி வாங்கினா ஸ்கை கார்ஸ் வாங்க. லாஸ்ட் டைம் நம்ம போட்ட வீடியோக்கு Vannam Media நேயர்கள் அனைவரும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. உங்களோட சப்போர்ட்ல தான் நான் வந்து 8 வண்டியுமே நான் சேல்ஸ் பண்ணிட்டேன். அந்த நம்பிக்கை வச்சு இந்த வாட்டி வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோல இருக்க வண்டியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க நேரில் வாங்க, இந்த வீடியோ பாருங்க, வண்டியும் ஓட்டி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து நல்ல வண்டி நல்ல பிரைஸ்ல வாங்கணும்னா நம்ம ஸ்கை கார்ஸ் வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல நல்ல வண்டி நான் உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம். Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டியை வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் பிரைஸ்ல தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனர் வண்டி. தமிழ்நாட்டில் எந்த டீலருமே யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர் பிரைஸ்ல நான் தரேன். உங்களுக்கு பாடி கண்டிஷன், டயர் கண்டிஷன் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 வண்டி மாடல் மாதிரியே இருக்காது. உங்களுக்கு டாடா ஏஸ் நீங்க ஒரு வண்டி வாங்கணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 லட்சம் 3 லட்சம் வரும். ஆனா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Vannam Media நேயர்களுக்காக வெறும் 2,50,000 ரூபாய்க்கு நான் இந்த வண்டியை தரேன். உங்களுக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயர் வந்து உங்களுக்கு MRF tyre போட்டிருக்கேன். பாடி வந்து உங்களுக்கு தெளிவா இருக்கும். உங்களுக்கு உள்ள சீட்டு வேணுமா சீட்டு நான் போட்டு தரேன். இந்த வண்டியில என்ன உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக நான் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன். அதுவும் இல்லாம நீங்க நார்மலா வந்து ஒரு வண்டி எடுக்கிறீங்க, நம்ம 1 மந்த் வாரண்டி தரோம், லேட்டஸ்ட் வண்டிக்கு மட்டும் தரீங்க, அந்த மாதிரிலாம் இல்ல. இந்த 2012 மாடல் 10 வருஷம் வண்டி, இந்த 10 வருஷம் வண்டிக்கும் நாங்க வந்து 1 மந்த்துக்கு வாரண்டி தரோம். நம்ம கிட்ட இந்த வண்டி எடுத்துன்னு போங்க, கம்பல்சரி உங்களுக்கு எந்த 1 மந்த்துக்குள்ள எந்த ஃபால்ட்டா இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம். அதனால வந்து நீங்க நம்பி வாங்க. இந்த ஆஃபர் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது, தமிழ்நாட்டுல எதுவுமே தராது. சேலஞ்ச் பண்ணி நான் சொல்றேன், ஸ்கை கார்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும். ஸ்கை கார்ஸ்ல மட்டும் தான் இந்த ரேட்டு கிடைக்கும். இந்த தோஸ்து 2.5 லட்சம் ரூபாய்க்கு ஸ்கை கார்ஸ் தவிர வேற யாருமே கொடுக்க முடியாது. நான் தரேன் உங்களுக்கு. அது Vannam Media நேயர்களுக்காக இந்த ஆஃபர். இந்த வண்டி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க வரணும்னா ஸ்கை கார்ஸ் வரணும். நம்ம ஸ்கை கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Kolathur RT office back side இருக்கு. வெறும் கோயம்பேடுல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நீங்க கோயம்பேடு வந்துட்டீங்க, உங்களுக்கு பிக்கப் பண்ணோம், பிக்கப் டிராப் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. நான் உங்களை நீங்க எந்த ஒரு வெளியூர்ல இருந்து வரீங்கன்னா நம்ம கோயம்பேடு வந்து இறங்கிட்டு நீங்க கால் பண்ணா போதும். வெறும் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. நாங்களே உங்களை வந்து பிக்கப் டிராப் பண்றோம். இந்த வண்டிக்கு வந்து பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறோம். இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா தோஸ்து LS 4 bolt வண்டி, 2022 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி இது. ரெண்டு ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் ஓடிக்குது. ரீசெண்டாக தான் செகண்ட் ஓனர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அதனால வந்து வண்டி உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா MRF tyre. அதில் ரெண்டு டயர் பேக் டயர் வந்து வாழைக்காய் டயர் போட்டிருக்கோம். பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். பாடினா வந்து கரூர் பாடி இது. வண்டி வந்து நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. பாடி பார்த்தீங்கன்னா கரூர் பாடி. உங்களுக்கு வந்து கரூரில் பார்த்தீங்கன்னா அந்த கோச் பாடி, ட்ரெய்லர் மட்டும் தான் பாடி கட்டுவாங்க. ஆனால் வந்து தோஸ்துக்கே நம்ம கரூரில் வந்து பாடி கட்டியிருக்கோம். அதனால பாடி வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். கேரண்டியான வண்டி. 10 வருஷம் வந்து இந்த பாடி வந்து உங்களுக்கு கேரண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் பம்பரு, பேக் பம்பரு நம்ம ஸ்பெசிஃபிக்காக போட்டு தரோம். அது வந்து வண்டி வந்து லோடு அடிக்கலாம், நல்லா லோடு அடிக்கலாம், லாங் அடிக்கலாம். உங்களுக்கு வந்து ஊர் சைடில் இருக்கவங்களாம் மேக்ஸிமம் வந்து அவுட்டர் ட்ரிப் தான் ஓட்டுவீங்க. லாங் ஓட்டுறதுக்கு இது ஒரு வந்து நல்ல வண்டி, தெளிவான வண்டி, நம்பி வாங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கறது பார்த்தீங்கன்னா வெறும் 7,20,000 ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 7.5 லட்ச ரூபா, 7.75 லட்ச ரூபா விற்கிறாங்க. நம்ம வந்து வெறும் 7,20,000 ரூபாய் தான் கேட்குறோம். இந்த வண்டி வந்து இந்த வீடியோ முடியறதுக்குள்ள இந்த வண்டி இருக்குமானே சொல்ல முடியாது. மூணு பேர் காலைல இந்த வண்டி வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதனால வந்து இந்த வண்டி வந்து உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமா வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வண்டி வந்து பிடிச்சிருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு ஃபுல்லா, ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி தரோம். ஃபினான்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. அதனால வந்து வெறும் 20,000 ரூபாய் கட்டினா போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தீங்கனாலும் இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30, 2021 model, single வண்டி, வெறும் 19,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். வெறும் தெளிவான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஹேண்டட் வண்டி. Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டியை வந்து பெஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வண்டிக்கு நம்ம எவ்வளோ கேட்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 கேட்குறோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், உங்களுக்கு ஸ்கை கார்ஸில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு ஒன் மந்த்து கம்பல்சரி கேரண்டியாக கொடுக்குறேன். நீங்கள் மற்ற டீலரில் வண்டி எடுத்தீங்கன்னா இங்கேருந்து அவங்க ஷோரூம் தள்ளி விட்டு வெளியே போனாலே ஏதோ ஃபால்ட் வந்தாலும் அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க மாட்டாங்க. நான் வந்து நம்ம ஸ்கை கார்ஸில் நம்ம மேலே எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஒன் மந்த் கேரண்டி இருக்குது. வண்டி தெளிவான வண்டி. உங்களுக்கு வெறும் 5 லட்ச ரூபாய் தான் கேட்குறேன். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல இந்த வண்டி நான் தரேன். Vannam Media நேயர்களுக்கு வெறும் 5,50,000 ரூபாய் தான் இந்த வண்டி கேட்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ace gold plus, 2022 model, single owner வண்டி, வெறும் 18,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 7 மாசம் எஃப்சி வரும். ஒன் இயர் இன்சூரன்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,75,000 ரூபாய் கேட்குறோம். உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியை வந்து நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. நம்ம பெயிண்ட் குவாலிட்டியும் சரி, பாடி கண்டிஷனும் சரி, எல்லாமே வந்து நாங்கள் தரமா தரோம். ஸ்கை கார்ஸ்ல வந்து எல்லாமே வந்து குவாலிட்டியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு குவாலிட்டியாக கொடுக்குறோம். நார்மல் பெயிண்ட் அடிப்பாங்க சில பேர் வந்து, லோக்கல் பெயிண்ட் அடிப்பாங்க, அந்த ஒன் இயர்ல போயிடும், 6 மாசத்துல போயிடும் அப்படிலாம் இல்ல. நம்ம பெயிண்ட்டுக்கே வந்து 2 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். 2 வருஷம் வந்து உங்களுக்கு பெயிண்டே வந்து குவாலிட்டியா இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. அதனால நீங்க செகண்ட் இயர் எஃப்சி நீங்க போகணும்னா வெறும் வாட்டர் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு எஃப்சி பாஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பெயிண்ட் குவாலிட்டி கூட இருக்கும். ஸோ நம்மகிட்ட ஸ்கை கார்ஸ்ல வந்து எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். அதனால் நம்பி வாங்க. ஸ்கை கார்ஸ்ல எந்த வண்டி வாங்கினாலும் சரி உங்களுக்கு 1 மந்த் கேரண்டி நான் தரேன். இந்த வண்டி வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஸ்கை கார்ஸ்ல இருக்கிற 2022 மாடல். இந்த பிரைஸ் வந்து யாருமே தர மாட்டாங்க. வெறும் 4,75,000 நான் தரேன் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் கட்டினா போதும் டவுன் பேமெண்ட். இந்த வண்டிக்கு வந்து மிச்சம் 4,65,000 ரூபாய் நாங்கள் லோன் பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்க இருந்தாலும் சரி 4,65,000 ரூபாய் வந்து லோன் பண்ணி தரோம் உங்களுக்கு. வெறும் 10,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினாலும் போதும். உங்களுக்கு வண்டி வந்து 3 நாளில் வந்து உங்களுக்கு டெலிவரி எடுக்கிற மாதிரி நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. நீங்க ஒரு நல்ல மைலேஜ் தர வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த Tata Ace gold plus CNG வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இன்னைக்கு டீசல் விற்கிற விலையில வந்து உங்களால டீசல் போட முடியாது, டீசல் வந்து அதிகமா இருக்குன்னு நினைச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா சிஎன்ஜி, அதுவும் இல்லாம இது ரெண்டு சிலிண்டர் வண்டியில 3 சிலிண்டர் வண்டி. வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தரமா இருக்கும். உங்களுக்கு வந்து 18 கிலோ, உங்களுக்கு வந்து சிஎன்ஜி பங்க் இல்ல லாங்கா போகணும்னா இன்னைக்கு வந்து சிட்டில வந்து 50 கிலோமீட்டருக்கு ஒரு பங்க் வந்து கம்பல்சரி வந்துச்சு. அதனால சிஎன்ஜி வண்டி எடுத்தா வந்து நமக்கு ஏதோ ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு வந்து எந்த ஒரு இதுவும் வந்து நீங்க தயக்கப்பட வேணாம். எதுவும் வேணா நம்பி எடுக்கலாம். வண்டி வந்து உங்களுக்கு தரமா இருக்கும். வண்டி பாத்தீங்கன்னா 2022 மாடல், ஏப்ரல் மாசம் வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். வண்டி பாத்தீங்கன்னா பாடி கண்டிஷன் வந்து நான் ஆல்ரெடி நம்ம சொல்ல வேணாம். ஸ்கை கார்ஸ்ல நீங்க எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு பாடி கண்டிஷன், டயர் கண்டிஷன் வந்து பக்காவா இருக்கும், தெளிவா இருக்கும். உங்களுக்கு ஸ்டெப்னி முத கொண்டு வந்து நம்ம பக்காவான டயர் தான் நம்ம போட்டு தருவோம். அதனால இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக என்ன சொன்னா ஃப்ரண்ட் பம்பர் போட்டிருக்கோம். ஃப்ரண்ட் பம்பர் பாத்தீங்கன்னா எந்த வண்டியிலுமே எந்த டீலருமே போட்டு தர மாட்டாங்க. ஃப்ரண்ட் பம்பர் போட்டிருக்கேன், பேக்ல பம்பர் போட்டிருக்கேன். ஸோ வந்து உங்களுக்கு டயர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100% டயர் கண்டிஷன் இருக்கும். டயர்ல வீல் கப் முத கொண்டு நம்ம போட்டிருக்கோம். பாடி பாத்தீங்கன்னா புதுசாக கட்டியிருக்கோம். பாடி நம்ம கிட்ட வந்து பாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாடா ஏஸ் வந்து நார்மல் டாடா ஏஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 ஃபீட் தான் வரும். டாடா ஏஸ் சிஎன்ஜி பிளஸ் வந்து 7.25 அடி வரும். உங்களுக்கு லென்த் பாத்தீங்கன்னா 7.25 அடி வரும். ஹைட்டு பாத்தீங்கன்னா 6 அடி வரும். ஸோ இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிக்கே தொட்டி வந்து பெருசா இருக்கும், லென்த்தா இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்க ஒரு பார்சல் சர்வீஸ் ஓட்டுறீங்க, ஒரு அமேசான்ல ஓட்டுறீங்க, ஒரு கொரியர் சர்வீஸ்ல நீங்க ஒரு வண்டி போடுறீங்க, லைட் வெயிட் லோடு, எந்த லோடுனாலும் வச்சுக்கோங்க, லைட் வெயிட் லோடு ஏதோ ஒரு லோடு ஓட்டுறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு தரமான வண்டியா இருக்கும். உங்களுக்கு பெஸ்ட் வண்டியா இருக்கும். உங்களுக்கு ஒரு மைலேஜ் தர வண்டி, ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு தரமான வண்டி வேணும்னா இந்த வண்டி எடுங்க. இந்த வண்டி வந்து நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஷோரூம்ல போயிட்டு இப்போ நீங்க இந்த வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு பாத்தீங்கன்னா 8 லட்சத்துலேருந்து 8.5 லட்ச ரூபா வரும். அதுவும் வெறும் கேபினோட தான், பாடி கட்டாம. நான் இந்த வண்டியை பாடி கட்டியே வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு தரேன். வேற யாருமே கொடுக்க முடியாத பெஸ்ட் பிரைஸ் நான் தரேன். வெறும் 5 லட்ச ரூபாய். இந்த வண்டியை நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் சரி இந்த வண்டியை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போதும். உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் காசு இல்ல, என்கிட்ட வந்து சொந்த வீடு இல்ல, பேட்ச் இல்ல, எந்த கவலைப்பட வேணாம். நேர்ல வாங்க, வண்டியை பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தது, வெறும் லைசன்ஸ் மட்டும் இருக்குது, எனக்கு வந்து லோன் வேணும், நீங்க எந்த ஒரு இது இருந்தாலும் சரி ஒரு ரூபா கூட கட்ட வேணாம். இந்த வண்டிக்கு 100% ஃபினான்ஸ் அவைலபிள் இருக்கு. அதனால நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. இந்த வண்டி ஓட்டி ஓட்டி பார்த்து உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு 100% ஃபினான்ஸ் அவைலபிள். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி தரேன். பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. உங்களுக்கு BS4 தோஸ்த் வேணும்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டி நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000 ரூபாய். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வண்டி பிடிச்சிருக்கும். நம்மகிட்ட வண்டி வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு வண்டி பிடிக்கலன்னு சொல்லிட்டு யாருமே போக மாட்டாங்க. ரேட்டு நெகோஷியல் பண்ணுவாங்களே தவிர வண்டி பிடிக்கலன்னு சொல்லிட்டு இது வரையும் யாருமே போனதில்லை. அதனால நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கும். ஸ்கை கார்ஸை பொறுத்த வரையும் நீங்க லேட்டஸ்ட் வண்டிக்கு தான் உங்களுக்கு 1 மந்த் வாரண்டி தரேன்னு இல்லை. நீங்க நம்ம கிட்ட வாங்குற எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு 1 மந்த் வாரண்டி இருக்கு கம்பல்சரி. உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ரெடி பண்ணி தரோம். அதனால நம்மகிட்ட வந்து நம்பி வந்து வண்டி வாங்கிட்டு போகலாம். இந்த வண்டி வாங்கிட்டு போங்க, நம்பி வந்து வாங்கலாம். நீங்க ஒரு இன்ட்ரா V30 புது வண்டி எடுக்க போறீங்கன்னா ஷோரூம் போயிட்டு புது வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷோரூம் போகாதீங்க, நம்ம ஸ்கை கார்ஸ் வாங்க. ஸ்கை கார்ஸ்ல ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு வண்டி இருக்கு. இது என்ன வண்டி பாத்தீங்கன்னா இன்ட்ரா V30 2023 model. வெறும் 1800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் கூட பிரியல, 100% டயர் கண்டிஷன் இருக்கு. பாடி வந்து உங்களுக்கு தெளிவான இருக்கும், ஐட்டம் உங்களுக்கு கட்டியிருக்கும். பாடி கண்டிஷன், டயர் கண்டிஷன் உங்களுக்கு 100%. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, 5 மாசம் இன்சூரன்ஸ் இருக்கு, 14 மாசம் எஃப்சி இருக்கு. வண்டியோட சீட் கவர் கூட இன்னும் பிரிச்சு இல்லை. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு 1800 கிலோமீட்டர் வண்டி வந்து எந்த டீலருமே தமிழ்நாட்டில் தர மாட்டாங்க. உங்களுக்கு லோ கிலோமீட்டர் லோ பிரைஸ்ல வண்டி வேணும்னா நம்ம ஸ்கை கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கு வந்து Vannam Media நேயர்களுக்காக ஸ்கை கார்ஸ் இந்த வண்டி உங்களுக்கு எவ்வளவுக்கு கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸா வெறும் 2023 மாடல வெறும் 7.5 லட்ச ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு. பெஸ்ட் பிரைஸ், பிரைஸ் நெகோசியபிள் இல்ல, ஃபைனல் பிரைஸ் வெறும் 7.5 லட்ச ரூபாய் வண்டி. அதுவும் இந்த வண்டி வந்து நீங்க புது வண்டி வாங்க பார்த்தீங்கன்னா 9.5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா வரும். அதுவும் வரும் ஒரு கேபின் வரையும் தான் வரும். உங்களுக்கு பாடி கட்டியிருக்காது. நீங்க பாடி கட்டணும்னா உங்களுக்கு 70,000 ரூபாய் ஆகும். நாங்க பாடி கட்டியே வெறும் 7.5 லட்ச ரூபாய்க்கு தரோம். இந்த பிரைஸ், இந்த ஆஃபர் வேற யாருமே கொடுக்க மாட்டாங்க. Vannam Media நேயர்களுக்காக நான் உங்களுக்கு தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30 2023 model, March மாதம் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 14,600 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 இயர் இன்சூரன்ஸ், 1 இயர் FC வந்துடும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம புதுசா வந்து பாடி கட்டியிருக்கோம். 4 டயர் வந்து உங்களுக்கு புது டயர் தான். கூண்டே வந்து உங்களுக்கு 80,000 ரூபாய் வந்துடும். 75,000 ரூபாயிலிருந்து 80,000 வந்துடும். சென்னையிலே பெஸ்டா பாடி கட்டுற பாடி ஒர்க் ஷாப்ல நம்ம பாடி கட்டியிருக்கோம். ஏன்னா இது வந்து கலாய் ஷீட்ல கட்டியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நீங்க நேரில் வந்து வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு கூண்டு வந்து தரமா இருக்கும். 10 வருஷம் உங்களுக்கு வந்து கேரண்டடா வரும். அதனால வந்து கூண்டுல எந்த பிரச்சனையும் வராது. புது கூண்டு, வண்டி வந்து தெளிவா இருக்கும். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. வண்டி வந்து இந்த பிரைஸ் வந்து இந்த வண்டிக்கு இந்த அளவுக்கு குவாலிட்டியா வேற யாருமே தர மாட்டாங்க. நான் தரேன் உங்களுக்கு. வெறும் 25,000 ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு வந்து நாங்க பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி தந்துருவோம். நல்ல வண்டி நல்ல ரேட்ல வாங்கணும்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க, நம்பி வாங்க. உங்களுக்கு தரமான வண்டி நான் தரேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். நான் உங்க ஸ்கை கார்ஸ் சுதாகர்.